வணக்கம், பாலா பேசுகிறேங்க. இந்த வண்டி வந்து வீடியோ பண்ணிருந்தோம் ஷாப் வீடியோவில். சார் பார்த்தீங்கன்னா ஊசூர் அணைக்கட்டு ஊசூர்லேருந்து வந்தார். வண்டி வந்து பார்த்து டெஸ்ட் பண்ணி அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். இப்போ வந்து வெள்ளிக்கிழமை வந்து நல்லா டெலிவரி எடுக்கிறாரு. சார் எங்கேருந்து வராரு, அவருடைய கமெண்ட்ஸ் எப்படி கேட்போம்.
வணக்கம் சார், ஊசூர்லேருந்து வரேன். பாலா சார்கிட்ட வந்தேன். வந்து முந்தினேத்து வந்தேன். வந்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு வண்டி நல்லா இருக்குது, நம்பி வாங்க, கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருக்கும் நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாரு.
சார் நீங்கள் கேட்ட வேலையை முடிச்சு கொடுத்தோமா சார்?
வணக்கம் சார்.
டெஸ்ட் ஏசி வண்டி நல்லா
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. நான் நினச்ச ரேஞ்சுக்கே வந்துச்சு. நல்ல வண்டி, நல்ல குவாலிட்டியான வண்டி, நல்ல கம்பெனி, நல்லா வந்துட்டு நம்பி வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கேட்குற ரேட்டுக்கு வந்துட்டு கொடுக்குறாரு.
சார் உங்களுக்கு திருப்தியாக இருக்குங்களா?
வணக்கம் சார்.
திருப்தியாக எடுத்துட்டு போறீங்களா?
திருப்தி சார், திருப்தி.
சரிங்க சார். வண்டி இன்ஜின் எல்லாம் எப்படி சார் இருக்கு? இன்ஜின் ஏசி எல்லாம் நல்லா இருக்குங்களா?
எல்லாம் நல்லா இருக்குது சார், எல்லாம் நல்லா இருக்குது சார்.
சரிங்க சார். சார் கிட்ட கொடுங்க, ரெண்டு வார்த்தை பேசிட்டோம். பேசுங்க சார்.
நான் வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து வரேன். மாமா தான் கார் வாங்கியிருக்காரு. வந்து பார்க்க சொன்னார், வந்து பார்த்தோம். எல்லாத்தோட இங்கே வந்து பெஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வாங்க, நல்லா பெஸ்ட் ரேட்டில் தரமான வண்டி பண்ணி தருவாங்க. நம்பி வந்து வாங்கலாம்.
சரி சார். வண்டி புக்கு டெலிவரி கொடுத்தோம் சார். அதே மாதிரி சாருக்கு DO பண்ணி அவர் வீட்டுக்கு கொரியர் போயிடுங்க. கம்பல்சரி பாலாகாசூர்ல DO பண்ணி தாங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வண்டி டெலிவரி கொடுத்துடலாங்க. ஓகே, நன்றி.
வணக்கம் சார்.
பாருங்க சார், ஷிஃப்ட் கிளம்பிடுச்சு. ஷிஃப்ட் போட்டிருந்தோம், அதை வந்து சார் வந்து எடுத்துட்டாரு. தொடர்ந்து நல்ல நல்ல வண்டியை கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாமே உங்க ஆதரவால உங்க சப்போர்ட்னால தான் தொடர்ந்து நல்ல நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க சார். என்ன வண்டி தேவையோ கால் பண்ணிட்டு வாங்க. அதான் நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு அப்டேட்ல கொடுத்துருக்கோம். என்னென்ன வண்டி நம்மகிட்ட இப்போ அவைலபிள் இருக்குன்ற வண்டியெல்லாம் போட்டிருக்கோம் சார். என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸ் இருக்க இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. இந்த இனோவா பாருங்க, செம்ம குவாலிட்டியாக வந்துருங்க வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு லக்ஸரியா இருக்கு பாருங்க. இனோவா இருக்கு, டவேரா இருக்கு, இண்டிகா இருக்கு, i20 இருக்கு, ஹோண்டா அமேஸ் இருக்கு. நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்கு, வெர்னா இருக்கு, இட்டியாஸ் இருக்கு, எல்லா வண்டியும் போட்டிருப்போங்க. அதை பாருங்க, எல்லாமே தனித்தனியாக வீடியோ பண்றோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நீங்க கொடுக்குற சப்போர்ட்னால தான் சார் தொடர்ந்து நல்ல நல்ல வண்டி டெய்லியும் வண்டி கொடுத்துட்டு இருக்கப்போ எல்லாமே உங்களுடைய ஆதரவால் தான். விஸ்டா வந்திருக்குங்க. TN 23 2010 single owner வண்டிங்க. விஸ்டா குவாட்ராஜெட் இன்ஜின் வந்திருக்கு. இந்த வண்டியும் தனியாக பண்றோம். என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. பாருங்க வண்டிங்கெல்லாம் எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருந்தால் தாங்க கொடுத்துருக்கோம், தரமா இருக்கும். குறை நிறைய எது இருந்தாலும் சொல்லி கொடுக்குறோங்க சார். இந்த ஒர்க் இருக்கு, இந்த ஒர்க் பார்த்துக்கணும். இந்த இந்த எல்லா வண்டியுமே தரமாக கொடுத்தனால தான் நம்ம தொடர்ந்து வண்டி வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. நீங்களும் தொடர்ந்து வாங்க. என்னென்ன வண்டி தேவையோ கால் பண்ணிட்டு வாங்க சார். கண்டிப்பாக வண்டி நல்ல நல்ல வண்டி தான் சார் கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி சார். இந்த i20 Verna பாருங்க, எவ்வளோ ஒரு லக்ஸரியாக இருக்கு பாருங்க. சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாரு கஸ்டமரு. பாருங்க வண்டி குவாலிட்டியாக தான் சார் கொடுப்போம். வண்டி தரமாக கொடுப்போம். சும்மா குவாலிட்டி தரமாக கொடுக்குறோம் தரமாக கொடுக்குறோம் இல்லை, இந்த வண்டி நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே தரமாக தான் கொடுத்துட்டு இருக்கோம், தெளிவாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். வண்டிங்க பாருங்க எவ்வளோ ஒரு லக்ஸரியாக இருக்கு பாருங்க.
வாங்க, என்ன எவ்வளோ பெஸ்ட்டாக பேச முடியுமோ பேசி பண்ணி கொடுக்குறது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட், நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நம்ம இந்த அளவுக்கு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் இதை விட இன்னும் குறைஞ்ச விலையில கொடுக்கணுன்றதான் பாலா கார்ஸுடைய எண்ணம். கண்டிப்பாக இதை விட இன்னும் குறைஞ்ச விலையில நல்லா வண்டி கண்டிப்பாக கொடுப்போம் சார். வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி பண்ணி தர முடியுமோ பண்ணி தரலாம். இருக்கிற வண்டியால் என்னென்ன எல்லாமே மாடலோட ரேட்டோட போட்டிருப்போம். தனித்தனியாக பாருங்க. எதனா தகவல்னா டிஸ்பிளே நம்பர் கூட, அந்த நம்பருக்கு ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணிட்டு வாங்க. எப்போ வந்தாலும் என்ன வண்டி இருக்குன்னு கேட்டு வாங்க சார். என்ன ஒரு சில டைம் வண்டி முடிஞ்சிடும் சார், அவ்வளோ தொலை அந்த வண்டி தான் வந்தா அப்படின்னு சொல்றீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. பாருங்க வேகனார்லாம் பாருங்க, எவ்வளோ லக்ஸரியா இருக்கு பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி மட்டும் தான் சார் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. காட்பாடியில் மட்டும் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. வேலூர் மாவட்டம் காட்பாடி சார். காட்பாடி வந்துட்டு கால் பண்ணுங்க. நம்ம லொக்கேஷன் ஷேர் பண்றோம். நம்ம டிரைவர் நம்ம ஆளுங்க ஃப்ரீயாக இருந்தால் நான் உங்களை வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. என்னென்ன வண்டி இருக்கு அப்டேட்ல இருக்குன்னு போட்டிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுறாங்க. பாருங்க வண்டிங்கெல்லாம் எவ்வளோ ஒரு தரமாக இருக்கு பாருங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.